நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி ஒவ்வொரு தரப்பினரையும் பலவிதமாக பாதித்துள்ளது. இதனால் ஒருவேளை உணவுக்கே போராடும் நிலை ஏற்பட்டுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்நிலையில் தினந்தோறும் மீன்பிடித்து தனது அன்றாட வாழ்க்கையை மிகவும் துன்பத்துக்கு மத்தியில் கொண்டு செல்லும் கிண்ணியாவைச் சேர்ந்த முகமது அன்சாரின் சோக கதையே இது.
பேர் வந்து முகமது முதார் முகமது அன்சார். பெருந்தரு கிண்ணியா 6, எங்களோட ஊர் இதுதான். குடும்பத்துக்காக வேண்டியா செய்கிறேன். என்னன்னு சொல்லிச்சுன்னா விற்கிறவன் தான் இனி வீட்டில் கறிக்கும் கொண்டு போகிறது தான் கறியாக்குறதுக்கு. வெள்ளாங்கண்டு சொல்லிச்சேன்னா தண்ணி கூட வார டைம், அதால் கொஞ்சம் மீன் குறவாக தான் இருந்துச்சு. அந்த 10 டைமுக்கு பள்ளத்தில் கிடக்கக்குள்ளே பிடிச்சி எடுக்கலும். தண்ணி கூடுனா என்ன செய்யணும்னு சொல்லிச்சேன்னா மீன்லாம் எல்லாம் மேய்ச்சலுக்கு அங்கெல்லாம் இங்கெல்லாம் பிரிஞ்சிரும். அந்த இடத்துல ஒரு இடத்துல நிற்காது அந்த மீன். இந்த பாலம் ஒழுங்கான முறையில் இருக்கக்குள்ள இறால் வீசுவாங்க, மீன் பிடிப்பாங்க, நல்லா நண்டு பிடிப்பாங்க. இப்போ இந்த பாலம் மறிப்பு ஏற்பட்டதால இறாலும் இல்லை, மீனும் இல்லை. இருந்தாலும் இறாலாக இருந்தாலும் நண்டாக இருந்தாலும் எதுவும் வருதில்லை. இல்லாட்டி இந்த கடலில் சரியான இறால் வீசுறதும் நல்ல வருமானம் தேடிட்டு இருந்த ஒவ்வொரு குடும்பமும் வருமானம் தேடிட்டு இருந்தா இப்போ வருமானம் இல்லாமல் இப்போ இரவைக்கும் வீச வருவாங்க, இறால் வீச வருவாங்க. ஒரு ஆளுக்கு 300 ரூபா 400 ரூபாய்க்கு மெனக்கட்டு ஒரு 9 மணி வரையும் வீசுவாங்க. இப்போ மாறி தொழில் போட்டு வந்து வீசினாங்கன்னா 300 400 500 அவ்வளோதான் வீசிட்டு போவாங்க. 100 ரூபா 150 ரூபாய்க்கு ஒரு 4-5 இறால் தருவாங்க. 4-5 இறாலையும் தந்து 200 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு 10 இறால் தருவாங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த 10 இறாலையும் கொண்டு போட்டு பார்க்குறேன். அந்த 200 ரூபாவும் நஷ்டம், மீன் பிடியாட்டி நாங்களும் நஷ்டம். அதுவும் அப்படி இல்லைன்னு சொல்லிச்சுன்னா வீடு திரும்புறது தான். வீடு திரும்பி நீ படுத்து எலையும் போட்டு அடுத்த நாள் ட்ரை பண்ணுறது தான். அடுத்த நாளும் அப்படி ஒன்றும் இல்லாட்டி அதை ஒன்றும் செய்யலை. எப்படியும் ஒரு 4 hour 5 hour போகும். ஒரு 2 கிலோ 1.5 கிலோ மீன் பிடிக்கிறேன்னா 4 hour 5 hour போகும். இப்போ இரவையில் தூண்டில் போடுற ஆள் வந்து இப்போ ஒரு இப்போதைக்கு ஒரு 8-10 பேர் இருப்பாங்க. ஒரு 15-20 பேருக்குள்ளே இறால் வீசுவாங்க, வலை வீசுவாங்க இறாலுக்கு, இறால் பிடிக்கிறதுக்கு. ஆனால் அவங்களுக்கும் வருமானம் காணாம இப்போது இரவு ஒரு மீன் ஒரு ஆள் பிடிக்கார், ஒரு மீன் தான் பிடிக்கார், ஒரு கொடுவா ஒன்று. அதால் மிச்சாக்கள்லாம் சும்மா போவாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு நாள் படும் படாமல் இருக்கும், சும்மா போவாங்க, வருமானம் இல்லாமல் போவாங்க. அது ஒவ்வொரு நாளும் சொல்லியில் ஒரு மாதம் முழுக்க வருமானம் இல்லாமையும் போயிடும், கிழமை முழுக்க வருமானம் இல்லாமையும் போயிடும். ஒரு ஆளுக்கு தொடர்ந்து 2-3 தரம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி கடல் தொழில் அப்படித்தானே, வருமானம் இல்லாட்டி இப்படி தான் என்ன செய்யற, யார்ட்டையாவது கடனை வாங்கி அந்த வருமானம் வரக்கிட்டவா வரக்குள்ளே அந்த கடனை தீர்ப்பாங்க. இனி ஒரு சில டைங்களில் கொஞ்சம் கூட பட்டுச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா அதில் உள்ளதை பார்த்து என்ன சரி ஒன்று செய்வாங்க. அதுக்கு மீன் படாட்டி மனசுக்கு என்ன செய்கிற, இன்னைக்கு அமைச்சலை எதுவும் அமைச்சலை என்ன நம்மளுக்கு நாளைக்கு வந்து பார்ப்போம்னு சொல்லி நாளைக்கும் வருவாங்க. இன்றைக்கு அமைச்சலைன்னு சொல்லிச்சுன்னா அதே மாதிரி நாளைக்கும் படாமல் போகும். நாளைக்கும் படாமல் போட்டால் படாமல் போனிச்சின்னு சொல்லிச்சுன்னா மனசு கவலையோடு தான் போவாங்க. வீட்டை மீன் இல்லாமல் போனால் என்ன செய்கிற, அந்த தொழிலை விட்டு போட்டு வேறு தொழில் பார்க்க சொல்லுவாங்க. வேறு தொழிலுக்கும் செய்கிறதுக்குரிய மாதிரி வேறு தொழில் கூட இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் விலைவாசி தானே. இப்போ கூட விலைவாசின்னு சொல்லி சொல்லிக்குள்ள ஒரு நாளைக்கு குறைஞ்ச ஒரு 3000 சரி வேணும். 3000க்கு தேர்றேன்னு சொல்லிச்சுன்னா கஷ்டம். இனி சம்பளோடைய வருஷோரோ அரிசை வாங்கி சாப்பிட்ற அவ்வளோத்துக்கு தான் இருக்கு. இப்போ வெறும் அரிசை வாங்கி அவிச்சு தின்ற மாதிரி தான் இருக்கு. வேற ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்கு. இப்போ ஏதோ ஒரு நம்பிக்கையில் இருக்கும் தானே சொல்லி போடுறோம். நம்பிக்கையில் ஆறு தானே எப்படி மீன் இறாலாது இருக்குன்னு சொல்லி வீசி பார்க்குறேன். அதுவும் ஃபெயிலியராக போகிறோம். இப்போ ஒரு 4-5 நாள் கூட அந்த மழை பெஞ்சதுக்கு ஒரு 4 நாள் கொஞ்சம் மீன் பட்டுச்சு. 2 கிலோ 3 கிலோன்னு சொல்லி இதில் பிடிச்சேன் நாங்கள். ஒன்று ஒரு மீன் ஒரு 350 கிராம் 300 கிராம் 250 கிராம் அப்படி வரும். அந்த டைமில் ஒரு 1000 2000 ரூபாய்க்கு மீன் பிடிக்கிறாங்க. அந்த டைம் எப்பவும் வராத, மாதத்தில் ஒரு கிழமைக்கு 8 நாள் 10 நாள் அப்படின்னு சொல்லி தான் அந்த மீன் வரும்.
இவர் போன்று இன்று ஒருவேளை உணவுக்கே அல்லல் படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு மத்தியில் வரி உயர்வால் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளும் அதிகரித்துள்ளன. எனவே அதிகாரத்தில் உள்ளவர்கள் இந்த சாதாரண மக்களின் தேவைகளை அறிந்து அவர்களின் நலன் சார்ந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூற விரும்புகின்றோம்.